ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச உள்ளிட்டோருக்கும் கொள்கை பிரகடனம் வழங்கப்பட்டது. ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவினால் முதலில் சர்வ மதத் தலைவர்களுக்கு கொள்கை பிரகடனம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட தரப்பினருக்கு கொள்கை பிரகடனம் வழங்கப்பட்டது.
පටු දේශපාලන අරමුණු වලට
குறுகிய அரசியல் நிகழ்ச்சி நிரல்களுக்காக தமது பொறுப்புகளை மீறி செயற்பட்ட அரசியல் கட்சியல்ல நாம்.
අපේ රට දියුණු රටක් බවට පත්
நாட்டை அபிவிருத்தியடைந்த நாடாக மாற்றுவதற்கான பொறுப்பு எமக்குள்ளது.
මා විශ්වාස කරනවා ඊළඟ වසර 10 අපේ රටේ දළ දේශීය නිෂ්පාදනය දෙගුණයක් බවට පත් කළ යුතුයි කියලා.
எதிர்வரும் 10 வருடங்களுக்குள் உள்நாட்டு உற்பத்தியை 2 மடங்காக அதிகரிக்க வேண்டும். அதனை செய்ய முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது.
මේ සඳහා ඉලක්ක සහගත වැඩපිළිවෙලක් එක්ක
இதனை முன்னிட்டு பல்வேறு இலக்குகளுடன் நாம் முன்னோக்கி பயணிக்க வேண்டும்.
බිලියන 80ක් 85ක් වෙච්ච ආර්ථිකය බිලියන 180කට වැඩි ආර්ථිකයක් දක්වා පරිවර්තනය කිරීමේ වගකීම අපි බාර ගන්නවා කියන එක අපි ඔබ තමුන්නාන්සේලාට ජාතිකරණ ඩිජිටල්කරණය තුළින් මේ රටේ බොහෝ ගැටලුවලට විසඳුම් අපිට හොයාගන්න පුළුවන්.
80 பில்லியனாக உள்ள பொருளாதாரத்தை 180 பில்லியன் வரை அதிகரிப்பதற்கான பொறுப்பை நாம் ஏற்கின்றோம். டிஜிட்டல் மயமாக்கலூடாக நாட்டின் பல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என நான் நினைக்கின்றேன். எமது ஆட்சியில் முதல் 6 மாதங்களுக்குள் நிறுத்தப்பட்டுள்ள இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை முறையை அனைவருக்கும் விநியோகிப்பதற்கும் நடவடிக்கை எடுப்பதோடு அரசு சேவைகளையும் டிஜிட்டல் மயமாக்குவேன் என உறுதியளிக்கின்றேன்.
අපි බිහිවන ආණ්ඩුවක් තුළින් පළමු මාස 6 ඇතුළත අපි හඳුන්වා දුන්න ඩිජිටල් ID කාඩ්පත හරහා මේ රටේ ජාතික රාජ්‍ය සේවය කරා රැගෙන යන්නත් ජනතා සේවාවන් ඩිජිටල්කරණයට පරිවර්තනය කිරීමේ වගකීම අපි බාර වගේම ජනතාවට දැරිය හැකි බදු ප්‍රතිපත්තියක් අපි වංකඩ බදු වෙනුවට ඍජු බදු ප්‍රතිපත්තියකට අපි හැකිතාක් දුරට පරිවර්තනය කරා.
சுமக்கக்கூடிய வரி கொள்கையை நாம் பின்பற்றுவோம். மறைமுக வரிக்கு பதிலாக நேரடி வரியை கொண்டு வருவோம். அதற்கான வேலை திட்டத்தை அடுத்து வரும் மாதங்களில் நாம் செயற்படுத்துவோம். 3 வருடங்களில் ஊழல் மோசடியை அரசியலிருந்து இல்லாமல் செய்ய நாம் நடவடிக்கை எடுப்போம்.
මේ සඳහා අවශ්‍ය වැඩපිළිවෙලක් ඉදිරි මාස කිහිපය තුළ අපි ක්‍රියාත්මක
அடுத்த 10 ஆண்டுகளில் 10 லட்சம் வேலை வாய்ப்புகளை நாம் உருவாக்குவோம். நாம் உருவாக்கும் அரசாங்கத்தில் வலுசக்தியை பாதுகாப்பதுடன் பசுமை ஹைட்ரஜன் நிறுவனங்களை இணைத்துக் கொண்டு வலுசக்தியை ஏற்றுமதி செய்யும் நிலையை ஏற்படுத்துவோம்.
වසර 5ක් ඇතුළත වංචාව හා දූෂණය වරම්පාටු භේදභාවය අතු ගාලා දාන්න අපි කටයුතු කරනවා කියන තමුන්නාන්සේලාට වගකීමෙන් මම ප්‍රකාශ කරනවා.
இன்று எமது சுகாதார கட்டமைப்பில் பல சிக்கல்கள் உள்ளன.
ඊළඟ අවුරුදු 10 ඇතුළත සහ පෞද්ගලික රැකියා ලක්ෂ 20ක් අපි කිරීමට නිර්මාණය කිරීමට අපි කටයුතු කරනවා කියන එකත්
அவற்றை சீரமைத்து நிலைமையினை நாம் பலப்படுத்த வேண்டும். சமுர்த்தி வேலை திட்டத்தை பாதுகாக்கும் அதேவேளை நவீனமயப்படுத்துவோம் என்பதை உங்களுக்கு பொறுப்புடன் கூறிக்கொள்கின்றோம்.
අපි බිහිවන ආණ්ඩුවක් තුළ අපේ රටේ බලශක්තිය නිපාතය ආරක්ෂා කරනවා පමණක් නෙවෙයි, ග්‍රීන් හයිඩ්‍රජන් තාක්ෂණයට රට පරිවර්තනය කරමින් ලෝක විපක්ෂයත් සමග බලශක්තිය අපනයනය කරන ආර්ථිකයක් බවට ඊළඟ අවුරුදු 10 ඇතුළත මේ ආර්ථික අපි පරිවර්තනය කරනවා කියන එකත් ඔබ තමුන්නාන්සේලාට අද සෞඛ්‍ය
நாம் எதிர்பார்க்கும் பொருளாதார முன்னேற்றத்தை அடைய வேண்டுமாயின் சர்வதேசத்துடன் இணைந்து நாம் பயணிக்க வேண்டும். நவீனத்துவத்துடன் புதிய எதிர்பார்ப்புகளுடன் தமது எதிர்காலத்தை கொண்டு செல்வதையே சந்தையினர் விரும்புகின்றனர். நாம் புதிய தலைமுறைக்கான அரசாங்கத்தை கட்டமைக்க உள்ளோம். நாட்டை ஆசியாவின் அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்றும் அரசாங்கத்தை உருவாக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நடவடிக்கை எடுக்கும் என்பதுடன் அதற்காக எனது கொள்கைகளுடன் இணையுமாறு உங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றேன்.
මේ අවශ්‍යතාවයන් පටන් යන ආකාරය අප වගකීමෙන් කියනවා. ව්‍යාපාරය ආරක්ෂා කර ගනිමින් නවීකරණය කරා රැගෙන යන්නත් අපි කටයුතු කරනවා කියන එක අපි ඔබ තමුන්නාන්සේලාට මතක් කරනවා.